கர்மவீரர் காமராசர் ஓர் சகாப்தம். 20ஆம் நூற்றாண்டின் விடியலுக்கு ஓர் விடிவெள்ளி. 20ஆம் நூற்றாண்டின் விடியலுக்கு ஓர் விடிவெள்ளி. காற்று போல் தூயவர், இமயம் போல் உயர்ந்தவர், கங்கை போல் ஆழ்ந்தவர், அமைதியாய் வாழ்ந்தவர். இவராட்சி முதல் பார்வையோ விதையானது, முதல் பார்வையோ விதையானது, மறுபார்வையோ மழையானது. விதை எழுந்து நிலம் பிளந்து துளிர் விட்டது, மக்கள் வாழ்வு ஒளி பெற்றது. சாதனையில் ஓர் அடக்கம், சாதனையில் ஓர் அடக்கம், கம்பீரத்தில் ஒரு கனிவு, பாராட்டில் ஓர் பாங்கு, நன்றியில் ஓர் நளினம், மதிப்பினில் ஓர் மாண்பு. வெள்ளையுடையில் வெள்ளையுடையில் வெள்ளை சிரிப்பில் வாழ்ந்த கதர் நாயகன். வடக்கில் காந்தி, வடக்கில் காந்தி, தெற்கில் காமராசர். கல்வி புரட்சியில் கரைகண்டு, கல்வி புரட்சியில் கரைகண்டு, வேளாண் புரட்சிக்கு வித்திட்டு நலத்திட்டங்கள் பல நலமுடன் நல்கிய நல்லாட்சியர். நலத்திட்டங்கள் நலமுடன் நல்கிய நல்லாட்சியர். காலம் வென்ற காமராஜ், காலம் வென்ற காமராஜ், கருணை வடிவ காமராஜ், கர்ம வீரர் காமராஜ் நாளும் நினைவில் நிற்பார். நன்றி, வணக்கம். முனைவர் மு. மன்சூர் அலி, தேசிய நல்லாசிரியர்.